அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று முன் வெளியான பழனி முருகப்பெருமானினுடைய அதிரடியான அருள் வாக்கின்படி நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கிடைக்கிற ராசியில் பிறந்தவங்களுக்கு யார் தடுத்தாலும் இந்த மாதிரியான பலன்கள் நிகழ்வுகள் தங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடந்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளை பெறக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்கள் இருக்கப்படுகிறார்கள் தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எவ்வளவு இன்னல்கள் கிரக நிலையில ஏற்பட்டாலும் முருகப்பெருமானுடைய அருளாசியின் காரணமா அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து வெற்றி வாகை சூடுவீங்க மேலும் முருகபெருமானினுடைய அருள் வாக்கின்படி தங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இனிவரக்கூடிய காலங்கள் அதாவது நவம்பர் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிந்து பலன் பெற கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கடகராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு புறம் இருந்தாலும் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சாதிக்கக்கூடிய வகையில் எந்த காலம் இருக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க சின் சின்ன சின்ன சவால்கள் நீங்கள் எதிர்கொண்டாலும் பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும் ஆனாலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானின் பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைக்கப்பெருக்கிறது அப்படிங்கிறதுனால சில பல விஷயங்களில் வந்து நீங்கள் நற்பலன்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம் அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு மகத்தான மாற்றங்களையும் கொண்டு வரும் பனியிடத்தில் இருந்து வந்த மன அழுத்தங்கள் நீங்கி மன மகிழ்ச்சியுடன் வேலையை தொடங்குவீங்க பணி மாறுதல்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும் நேர்காணல் முடித்திருத்த முடிஞ்சு முடித்திருக்கிறவங்க விரைவில் வந்த சுப செய்திகள் வந்து கேட்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணிகளை முடிக்க சிறந்த ஒரு காலகட்டமாகவே பெறப்போகிறது தலைமைத்துவம் மற்றும் நிர்வாக திறன்கள் வலுப்பெறும் தொழில் செய்து வருவங்களுக்கு அரசு ஒப்பந்தங்கள் அப்படி இல்லைன்னா பிற ஆர்டர்கள் மூலமாக லாபத்தை அதே நேரம் நேர்மறையான மாற்றங்களை அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க பெறுவீங்க வேலையில இருந்து வந்த தடைகள் ஒவ்வொன்றாக நீங்கி முன்னேற்றம் உருவாகும் குடும்ப வாழ்க்கையில அமைதி நிலவும் ஏழ்மை நீங்கி பொன் பொருள் வசதிகள் ஆடம்பரத்தை புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான காலமும் நெருங்கி நிறைவேறாமல் இருந்து வந்த ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற தொடங்கும் தொழில் செய்து வருபவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம் உடல்நல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் கடின உழைப்புக்கான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும் அதே நேரம் பல்வேறு வகைகளில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெருக்கிறது சில நேரங்களில் தங்களுக்கு நற்பலன்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சில பல விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத தடைகள் தாமதங்கள் உண்டானாலும் அது பெரிய அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம் இருந்தாலும் ஆரோக்கியம் ரீதியாக வந்து கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க ஆரோக்கிய விஷயத்தில் வந்து சற்று உஷாராக இருக்க வேண்டியது அவசியம் இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பாகவே அமைஞ்சிடுங்க அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டு பையன தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது சொல்லலாம் வெளியூர் பயணங்கள் காரணமாக நற்பலன்கள் அடைவதற்கு வாய்ப்பும் அதிகபட்சமாகவே எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு நன்மைகளை தங்களுக்கு ஏற்படுத்த அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா முடிவுகள் அப்படிங்கறது தீர ஆலோசனை பண்ணி நீங்க எடுக்கக்கூடிய பட்சத்தில் அந்த முடிவுகளால நீங்க அனுகூலங்களை அடைய போகிறீங்க ங்க அப்படின்னு கூட சொல்லலாம் மேலும் இந்த காலகட்டத்தில் சிறந்து விளங்குவதற்கு கொஞ்சம் வந்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க அதனால் சின்ன சின்ன விஷயத்திற்கும் அதீத கோபப்படாமல் கொஞ்சம் பொறுமையோடு ஒரு பொறுமையான அணுகுமுறையோடு இருக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்தையும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே இந்த காலகட்டத்தில் தங்களால் விளங்க முடியும் அப்படின்னே சொல்லலாம் அதே நேரம் பயணங்கள் அப்படின்னு வரும்பொழுது பயணங்கள் சில நேரங்களில் அலைச்சலை ஏற்படுத்தினாலும் பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் கிடையாது பயணங்கள் மூலமா அனுகூலங்கள் உருவாகலாம் அலைச்சலுக்கு பிறகு ஒரு பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க அது மட்டும் இல்லாம ஆன்மீகம் ரீதியான சிந்தனைகள் ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகரிக்க செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் இறை தலங்களை சென்று தரிசிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து அதிகப்படியாகவே இருக்கப்படுகிறது இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளி மாநிலங்கள் இல்லை வெளிநாடுகளுக்கு கூட சென்று நீங்கள் இறைவனை தரிசிப்பதற்குண்டான வாய்ப்பை பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலரை பொறுத்தவரைக்கும் இறைபணி ஆற்றுவதற்குண்டான வாய்ப்புகளும் அமையப் பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே நேரம் பாத்தீங்கன்னா நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா எல் எந்த ஒரு பிரச்சனையுமே தங்களை நெருங்க வாய்ப்புகள் கிடையாது அதனால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்கள் விஷயத்தில் வந்து தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க அதே நேரம் உத்தியோகம் சார்ந்த சில விஷயங்களில் பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல எந்தவித தடையும் தங்களுக்கு இருக்காது அதே மாதிரி சக உயர் அதிகாரிகள் மத்தியில் விவாதங்கள் ஏற்படுது அப்படின்னா விவாதங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க அது மட்டும் இல்லாம இதுவரை இழுப்பறியான நிலைமைகளை சந்தித்து வந்திருப்பீங்க அந்த நிலைமைகள் அனைத்துமே படிப்படியா குறையுங்க பதவி உயர்வுல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்குங்க உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க கடல் சார்ந்த கடல் கடந்த பயணங்களுக்கு தேதியை சரியா பார்த்து திட்டமிடுவது ரொம்ப நல்லதுங்க திடீர் பணவரவு அதிகரிக்கலாம் நல்ல முன்னேற்றம் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் பெரிய அளவிலான முன்னேற்றத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் சிக்கல்கள் அனைத்துமே நீங்குங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து முதலீடுகள் அபரிவிதமாகவே வரும் தாய் வழி உறவு தந்தை வழி உறவுக்காரர்கள் சொல்வதை காதலை போட்டுக்கொள்ளாம இருக்கிறது நல்லது உறவு முறையில் மேன்மை அடைவீங்க அதே மாதிரி பழைய விஷயங்களை பற்றி பேசாமல் அந்த இடத்தை விட்டு நக நகர்வது நல்லதுங்க அமைப்பில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க பழைய வாகனங்களை மாத்துவீங்க பிள்ளைகள் விஷயத்தில் கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்க மனபாரங்கள் குழப்பங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது தங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தொற்று நோய்கள் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும் நீர்நிலைகள் குளிக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க தொலை தூரத்தில் இருந்து செய்திகள் வந்து தங்களுக்கு வந்து சேருங்க தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மையை ஏற்படுத்தும் விடுபட்ட நீத்தார் கடனை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து அனுகூலங்கள் உருவாகவும் தங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும் அதற்கு ஏற்றார் போல தங்களுடைய வாழ்வாதாரமும் அமையவும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடுமாற்றங்களையும் நீங்கள் தைரியமாக முறியடித்து விடுவீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும் அதற்கு ஏற்றமாறு தங்களுடைய வாழ்வாதாரமும் உங்களிடத்தில் தனித்துவமான தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் துணிச்சலாகவே இருப்பீங்க யாருக்குமே அஞ்ச மாட்டீங்க பயந்த காலம் எல்லாமே ஓடி போய்விட்டது அப்படின் தான் சொல்லணும் தலை குனிந்த காலம் எல்லாம் நகர்ந்து விட்டது அப்படின் தான் சொல்லணும் அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் யோகமான பலன்களையும் வந்து கொண்டு வரப்போகிறது அப்படின் தாங்க சொல்லணும் பொருளாதார வளமை மேன்மையாகவே இருக்கும் பொருளாதாரத்தில் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க பொருளாதாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அபரிவிதமான மாற்றங்கள் இருக்க பெறுகிறதுங்க வேலை காரணமாக நேரம் தவறி உண்ண வேண்டி இருக்கலாம் வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும் கை கால் கால்வழி உடல் சொர்வு உண்டாகலாம் அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும் கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க புதிய வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது மனதில் ஏதாவது வந்து கவலை வந்து ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயலாற்ற வேண்டியது அவசியம்ங்க